பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பி குரு நிறுவன தலைவரும் புவிசார் அரசியல் விமர்சகருமான திரு ஸ்ரீ ஐயர் அவர்கள். ஜி வணக்கம்.
நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். சொல்லுங்க கார்த்திக்.
ஃபர்ஸ்ட் இந்த sco summit சைனால நடைபெற்றுட்டு இருக்கு தற்சமயம். ஸோ அதுல பாரத பிரதமரும் கலந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து சீனா அதிபரை சந்திச்சு பேசியிருக்காங்க. அந்த ஹேண்ட் ஷேக்கே வந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ட்ரம்ப்பை எதிர்க்கிறதுக்கு சீனாவும் இந்தியாவும் கண்டிப்பா ஒண்ணு சேரணும், ரஷ்யாவும் கூட இருக்கணுங்கிற மாதிரி இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த sco summit இப்ப தற்சமயம் எவ்வளவு முக்கியம்? ஏன்னா அமெரிக்கா வந்து நமக்கு டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த sco சமிட்டை பத்தி உங்களோட பார்வை.
மிக்க நன்றிங்க. இதுல வந்து நிறைய கோணங்கள் இருக்கு. 1 2 இல்லை, நிறைய கோணங்கள் இருக்கு. இப்போ இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து இது என்ன வாங்குறது, இது ஒரு தவறான செயல், அதுக்காக நாங்க இன்னொரு 25% டாரிஃப் போடுறோம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த நவாரோ அப்படிங்கிறவர் வந்து இஷ்டத்துக்கு புழுகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவர் ஒரு ஹார்வர்ட்ல படிச்ச PhD economist அவரு. ஏன் இப்படி இந்த அளவுக்கு கீழே இறங்கி வராரு, இந்த மாதிரி பண்றாருன்னு தெரியல. அது ஒரு பக்கம் வைப்போம், அது அப்புறம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் SCO இது வந்து சீனால ஒரு நகரத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த லோட் பண்ண முடியுமா இந்த படத்தை? நான் ஒரு ட்ரெயில வச்சிருக்கேன் பாருங்க. Can you load that படம்? இந்த படத்தை பாத்தீங்கன்னா இங்க வந்து மூன்று பேரும், அதாவது புதினும் சரி, மோடியும் சரி, ஷி ஜின்பிங்கும் சரி, மூன்று பேரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்காங்க. ஏதோ சுவாரஸ்யமா பேசிட்டு இருக்காங்கிறது அவங்களுடைய கண்கள்ல இருக்கிற சிரிப்பும் ஒரு நமட்டுத்தனமான ஒரு உதட்டசைவுல பாத்துக்கலாம். சரி, இது ஏதோ ஒரு யாரையோ தலையை உருட்டுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரிய தோன்றது. எதுவா இருந்தாலும் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தனது அதிருப்தியை வெளிப்படுத்த இது ஒரு வடிகால் மோடிக்கு. அப்புறம் வந்து இதுல இது இவங்களோட போய் நம்ம வந்து கூட்டெல்லாம் சேர்ந்தீங்கன்னா இதுவும் பூனையை மடியில் கட்டிக்கொண்டு சகுனம் பார்த்த மாதிரி இருக்கும். அதனால அடிமேல் அடி வைத்து மிகவும் கவனமாக ஜாக்கிரதையாக என்ன ஒரு ரெண்டு ஒண்ணுத்துக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி அப்புறம் தான் இவங்களோடலாம் வந்து திருப்பி சேர்ந்துக்க முடியும். ஏன்னா இதே சைனா தான் 2-3 மாசம் முன்னால எல்லா அணு ஆயுதங்கள்லாம், அணு இல்ல ஆயுதங்கள்லாம் வந்து கொடுத்துருக்கலாம், அணு கூட கொடுத்துருக்கலாம், ஆயுதங்கள்லாம் பாகிஸ்தான் கொடுத்து நீ ஏவி பாரு, ஏதாவது போய் சேரும் பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் மூக்குடைப்பு நடந்திருக்கு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்குள்ள 2 மாசத்துக்குள்ள நம்ம வந்து அவருக்கு தோஸ்த் ஆயிட்டோம்னா அப்படின்னு ஒரு அப்படி என்ன ஒரு இதுன்னு எனக்கு இன்னும் புரியல. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியல. மொத்தத்துல பாருங்க, சில இன்ட்ரெஸ்டிங் விஷயம் நடந்திருக்கு. ஷி ஜின்பிங் மீண்டும் அதாவது பவரை கைப்பிடித்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இப்போ. அதாவது இவர் தான் மீண்டும் கண்ட்ரோல் இருக்கிறாரா, இல்ல மத்தவங்க பேசிதான் பேச்சு கேட்டுதான் வேலை நடத்துறாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இதை தவிர பிரதம மந்திரி மோடி அவர்கள் காய்ச்சி CAIXI அப்படிங்கிற ஒருத்தரையும் பார்த்திருக்காரு. காய்ச்சி என்பவர் இவருடைய அமித்ஷா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஷி ஜின்பிங்கின் அமித்ஷா என்று யார் என்று கேட்டால் அவர் காய்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அவரையும் போய் சந்திச்சிருக்காரு. சோ அதனால இதுல நிறைய சுவாரஸ்யமான புது உபகதைகள்லாம் வரலாம். நம்ம பாகவதத்துல வர கதைகள் மாதிரி, பஞ்சதந்திர கதை மாதிரி. ஏன் அவருடன் போய் மட்டும் பிரதம மந்திரி மீட் பண்ணணும்? அப்படி என்ன அவர் வந்து தங்க பஸ்ம காயகல்பம் வச்சிருக்காரா, என்னதான் இந்த நடந்திருக்கு அப்படின்னு. சோ இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சைனாவை சீரியஸாவும் எடுத்துக்க முடியாது, சீரியஸா எடுத்துக்காமலும் இருக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 100 பில்லியனுக்கு இப்போ ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்கு. அவங்க கிட்ட இருந்தா நிறைய விஷயம் நம்ம வாங்கிக்கிறோம். எஸ்பெஷலி ஃபார்மாக்காக வந்து நம்மளுடைய கடைசி ப்ராடக்ட்ஸ், அதாவது டேப்லெட்னு வச்சுக்கலாம், பேராசெட்டமால் டேப்லெட்டா இருக்கட்டும், டைலனால் டேப்லெட்டா இருக்கட்டும், ஆஸ்பிரினா இருக்கட்டும், சாரிடானா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கூட நிறைய விஷயங்களுக்கு API, அதாவது இதனுடைய பில்டிங் பிளாக்ஸ்லாம் வந்து சைனா கிட்டே தான் நம்ம இறக்குமதி பண்றோம். இது இன்னும் இந்தியா வந்து சொந்தமாவே பண்ணலாம், அது இன்னும் வேலை ஒர்க் இன் ப்ராக்ரஸ் சொல்லலாம், நடந்து கொண்டே இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில அடிமேல் அடி வைத்து அம்மியை பார்த்து எல்லாம் சகுனங்களையும் பார்த்து கொண்டு எல்லா ராகு கேது எங்கெங்க இருக்கிறார்கள் என்பதை பார்த்து எல்லாம் பார்த்து தான் இவங்களோட ஏதாவது கை கலக்க முடியும். I hope பிரதம மந்திரி வந்து இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
பாகிஸ்தான் பிரதமரும் அதுல கலந்துதான் பார்த்திருக்கோம். ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்ம ஏகப்பட்ட மோதலுக்கு அப்புறம் இப்ப அங்கே ஒரு சந்திப்பு இருக்கு. சோ அத பாகிஸ்தானை ஒட்டி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் சொல்லப்பட்டிருக்கா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் ஏதாவது இருக்கா?
இது வந்து அந்த காலத்துல ஒரு கர்நாடக இசை பாடல் ஒண்ணு வரும், இந்த பாராமுகம் ஏனோ. அதாவது அவர் பாட்டு நடந்து போறாரு, அவர் பக்கம் தலையை நிமித்தி கூட திருப்பி கூட பார்க்கல. அவர் மோடி அவர்கள் புத்தினோட பேச்சுல போயிட்டே இருக்காரு, அங்க இருக்கிற ஆள் இருக்கானா இல்லையான்னு கூட கவனிக்காம போயிட்டாரு. அந்த அளவுக்கு ஷபாஸ் ஷெரீஃபை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்ல. இதுதான் அவரது நிலைமை. ஏதோ எஸ்சிஓல கூப்பிட்டுருக்காங்கன்னு ஒப்புக்கு சப்பானியா இவரும் போயிருக்காரு வழிய இவரால வந்து அங்க ஒன்றும் பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்லை, அங்கேருந்து இவங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் கிடைக்கவும் போறது இல்லை. ஆனாலும் எங்க அப்புறம் சந்தைக்கு போனா அப்படிங்கிற ஒரு பேர் மாதிரி இவர் போயிருக்காருங்க. ஷாபாஸ் ஷரீஃப் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைத்திருக்குது அப்படின்னு தான் என்னுடைய கண் பார்வை. நம்ம அருண்குமார் சொல்றாரு, என்ன மாதிரியே பேச ஆரம்பிச்சாரு ஸ்ரீ ஐயர் அப்படின்னு.
இதை எப்படி இப்ப நம்ம அமெரிக்கா பார்க்க போகுது இந்த SCO சமிட்டை? ஏன்னா பிரிக்ஸே வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து ஒரு கண்ணை உறுத்தினது. சோ இந்த SCO சமிட்டை வந்து அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எப்படி பாக்குறாரு?
அதிபர் ட்ரம்ப் அவர்கள் 2-3 நாட்களாக காணவில்லை. அது வந்து என்னன்னா லேபர் டே வெக்கேஷன்ல போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா கையில வந்து கரிரத்தம் மாதிரி கட்டின்னு இருக்கு இந்த இடத்துல கரிரத்தம். அண்ட் கரிரத்தம் இது மட்டும் இல்ல, காலுல கூட வீக்கம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, அது ஒரு வெனுவஸ் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சில சில நாட்கள் வந்து அவரால் உடம்பு ஃபுல்லா வந்து வேலை செய்ய முடியல அப்படிங்கிறது அதுவும் ஒரு கூற்று வைக்கப்படுகிறது. இது மட்டும் இல்ல, உபஜனாதிபதி அதாவது ஜேடி வான்ஸ் அவர்கள், நான் தேவைப்பட்டால் பிரசிடென்டின் வேலையை எடுக்க தயார், 6 மாதமாக எனக்கு நல்ல ட்ரைனிங் கிடைத்திருக்கிறது அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஒரு அடி அடிச்சிட்டாரு. சோ இது என்ன அப்படின்னா சந்தடி சாக்குல ஆளுக்காள் ஏதாவது பண்ணிட்டு போறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இப்போ இன்னைக்கு காலையில, அதாவது சண்டே அன்னைக்கு காலையில அவர் வந்து ஒரு கால்ஃப் மேட்ச் ஆடுறதுக்கு அவர் வந்தாரு. அவருடைய 2 பேர குழந்தைகளோட வந்தாரு. ஸோ எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு தான் தெரியறது. இருந்தாலும் ஏதோ ஒரு உடம்புல ஒரு உடல் நலம் கெட்டிருக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஒண்ணுமே சொல்லல இந்த டாரிஃப்ஸ் பத்தி, எல்லாம் இந்த பீட்டர் நவாரோ தான் சொல்லிட்டு வராரு. அதை பத்தி வேணா பேசலாம் நம்ம, ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு.
இல்ல, அதுதான் நான் கண்டிப்பா கேட்கணும்னு இருந்தேன். இந்த பீட்டர் நவாரோ அதாவது திராவிட கழகத்துல சேர்ந்துட்டாரா? ஏன்னா ஒரு ரேசிசம் நம்ம பார்த்திருப்போம். பட் இது என்னன்னா இங்க திராவிடம் சொல்லுவாங்களா, எல்லாமே வந்து குறிப்பிட்ட ஜாதிக்கு அவங்க தான் வந்து எல்லாமே எடுத்துக்காங்கன்னு. அவரு எப்படி இந்த மாதிரி ரஷ்யா ஃபியூயல் வாங்குறதுனால வந்து பிராமின்ஸ் தான் அங்க பயனடைறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி ரொம்ப அதிர்ச்சியா இருக்கே அவங்க சொல்றது.
கார்த்திக்ஜி, பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லணும். அது நம்ம கிட்ட ஒரு பழமொழி இருக்குல்ல. நான் என்ன நினைக்கிறேன், இது என் பார்வை. ஏன்னா இப்படி என்ன எங்க ஆரம்பிச்சாரு, முதல்ல என்ன சொன்னாரு, லாண்ட்ரோமேட் மாதிரி பண்ணிட்டாங்க, அதாவது சலவை மிஷின் மாதிரி பண்ணிட்டாங்க, இதுல வந்து 2 பெரிய நபர்கள் நிறைய காசு பண்றாங்க அப்படின்னு சொன்னாரு. ஒண்ணு அம்பானி, இன்னொன்னு வந்து இந்த ராஸ்நெஃப்ட்ல அதானின்னு தான் பேச்சு எல்லாருமே. இவர்கள் இருவரும் பிராமணர்கள் என்று அவர் யாரு சொன்னாங்க, இது எப்படி எங்க இருந்து போட்டாருன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, அவர் வந்து அவருடைய கிரிட்டிசிசம்ல ஒரு படம் காட்டினாரு. மோடி வந்து பட்டை தலையில வச்சுட்டு விபூதியோட குங்குமத்தோட இருந்தாரு. அவர் காவியில உட்காந்து பூஜை பண்ண தியானத்துல இருக்காரு. இது கேதார்நாத்ல இருந்தாரு, 2019 படம் இது. அதையும் போட்டு இது பண்றாரு. ஸோ இது என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன சொன்னாலும் இவங்க வந்து பதிலே சொல்லாம கண்டுக்காம இருக்காங்களே, நம்மளை வந்து ஒரு ஆளாவே பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு எரிச்சலை சொல்றாரோன்னு தோண வருது. முதல்ல அதான் சொல்றேன், பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும். ஏன் சொல்ல வந்தேன்னா, இந்த இரு நபர்களுமே பிராமணர்கள் அல்ல. அதாவது உங்க கூற்றுப்படி பிறந்த ஜாதி தான் அவருடைய ஜாதி அப்படின்னு ஒரு கணிப்பு நீங்க போட்டுண்டு பண்ணினா கூட அது இல்ல. வர்ணம் வழி போனீங்கனாலும் இவர்கள் வந்து பிராமணர்கள் இல்லை, இவர்கள் வைசியர்கள். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பிசினஸ் பண்றாங்க. அதனால ஒன்னும் தெரியாது, இல்ல அரைக்குறை அறவேக்காடு ஞானம்.
இல்ல, ரேசிசம் தாண்டி அவங்களுக்கு கேஸ்டிசம்லாம் யாரு சொல்லித்தரா?
இதெல்லாம் வந்து
ரேசிசம் தாண்டி கேஸ்டிசம்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியுது? யாரு சொல்லித்தரா?
நான் சொல்லட்டுமா, இவங்களுக்கெல்லாம் வந்து பின்னால உட்காந்துட்டு யாரோ ஒரு ஐஎஸ்ஐ தூண்டி விட, இது ஐஎஸ்ஐயும் அறவேக்காடு தான். ஐஎஸ்ஐ பாகிஸ்தான்ல இருக்கிற ஐஎஸ்ஐ இருக்குல்ல, அதுல ரெண்டு ஒரு, அதாவது 100 மண்டை ஓடி உடச்சிங்கன்னா ரெண்டு ஒண்ணுத்துல மூளை இருக்குங்கிற மாதிரி, அது மாதிரி ஒரு 2-3 பேர் கொஞ்சம் கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க தான் போய் வாஷிங்டன் டிசில உட்காந்துட்டு கதையெல்லாம் கலந்துட்டு இருப்பாங்க. எவனோ ஏதோ வந்து சொல்லிருப்பான், அதை வச்சுக்கிட்டு கதை கட்டுறாங்க. மொத்தத்துல என்னன்னா, பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லணும். இதை ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. இப்ப நான் வந்து நிறைய ஹோஸ்ட் பண்றேன் ப்ரோக்ராம்ஸ். இதெல்லாம் ஹிந்து பேரை வைத்துக்கொண்டு நம்மளை திட்டுபவர் நிறைய பேர் உண்டு. இது யாரு? ஐஎஸ்ஐ காரனா, இல்ல சைனாக்காரனா, இல்ல பங்களாதேஷ்காரனா, இல்ல துருக்கியனா, துலுக்கனா, இல்ல வேற யாராவதா, இல்ல நிஜமாவே ஹிந்துவா? இதுவும் இருக்கலாம். ஏன்னா நம்ம ஊர்ல செக்யூலர் ஹிந்துஸ்னு ஒரு கூன் படம் இருக்கு. இஷ்டத்துக்கு ஏதாவது உளறிட்டு இருக்கும். என்ன சொல்றாங்கன்னு நேத்திக்கு என்ன சொல்லுவாங்கிறது நாளைக்கு என்ன ஞாபகம் மறந்துடுவாங்க. இவங்களுக்கு ஒரு தலைவர் கூட இருக்காரு. அந்த தலைவர் இப்ப ராஜ்யசபால உட்கார்ந்து இருக்காரு. நான் யாரை சொல்கிறேன் என்பது உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் என்று அண்மையில் தான் சென்றிருக்கிறார் ராஜ்யசபாவுக்கு.
ராஜ்யசபாக்கு அண்மையில சேர்ந்த யாரு? தமிழகத்தை சேர்ந்தவரா வேற யாராவதா?
ஆமாம், தமிழகத்தை சேர்ந்தவர் தான். இவருக்கு வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவரை சோ நன்னா சித்தரிச்சிருக்காரு. நடிகர்களில் இவர் ஒரு அறிவுஜீவி, அறிவுஜீவிகளில் இவர் ஒரு நடிகர் அப்படின்னு இவர் சொல்லிருக்காரு. நீங்க இனிமே புரிஞ்சுக்கோங்க யாரு சொல்றேன் அப்படின்னு.
கண்டிப்பா அவரு உடைச்ச அந்த டார்ச் லைட்டை தேடிட்டு இருக்காங்க தமிழ.
கால பாருங்க, கால ஆரம்பிச்சு ஹால முடியும். இவருடைய பேரு கால ஆரம்பிச்சு ஹால முடியும்.
இல்ல, நாங்க அதான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு உத்தமர் இருந்தாரு டார்ச் லைட்டை வச்சு, அவர் எங்க இருக்காருன்னு இங்க தமிழக மக்கள் வந்து தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
டார்ச் லைட் தொலைஞ்சு போச்சு sir. Karthi, torch light தொலைஞ்சு போச்சு, அது தேடிக்கிட்டு இருக்காரு அவரு.
காணொலி இறுதியான கேள்வியா, இந்த டேரிஃப் பிரச்சனை நாளுக்கு நாள் வந்து இப்போ நம்ம விரிசல் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கு அமெரிக்காவுக்கும் நம்ம பாரதத்துக்கும். சோ இது எங்க போய் முடிய போகுது? அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரி இருக்க போகுது?
இது நம்பத்தகுந்த வட்டாரங்களில் பேசப்படுவது என்னவென்றால், அவங்களுடைய குழுவும் இந்தியாவின் குழுவும் இன்னமும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. அக்டோபர் மாதத்திற்குள், அதாவது இன்னொரு மாதத்துக்குள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்றேன், டாரிஃப்ல வந்து ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் 25%ஓ 50%ஓ போட முடியாது. ஒவ்வொரு லைன் பை லைனா போகணும். குண்டூசிக்கு எவ்வளோ, அப்புறம் வந்து ஊக்குவிக்கும் ஊக்குக்கு எவ்வளோ, அது மாதிரி அந்த லெவலுக்கு போய் நீங்க வந்து எல்லாத்துக்கும் டாரிஃப் கணிக்கணும். கணிச்சு அப்படிதான் வந்து, ஏன்னா இந்தியாவும் சொல்லும், அமெரிக்காவும் சொல்லணும். இது மாதிரி ரெண்டு பேரும் வந்து போட்டுப்பாங்க. இந்த பர்டிகுலர் ஐட்டம்க்கு நாங்க எவ்வளவு போடுவோம், நீங்க எவ்வளவு போடுவீங்க. அண்ட் ஒவ்வொரு லைனா வந்து இவங்க பார்த்து சரி ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அதுதான் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னுடைய அர்த்தம். ஸோ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அக்டோபர்ல இது சைன் ஆகும். அதுக்குள்ள இப்போதைக்கு என்னன்னா அமெரிக்காவுக்கு கொஞ்சம் மேலேருந்து கீழே இறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். என்னடா நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்கிறாங்களே அப்படின்னு. இதுல முதல் பொற்கொடி ஏத்தது யாரு? போர்க்கொடி ஏத்துனது யார்? இந்தியா தான். ஒன்னும் பதில் சொல்ல, அதுதான் அவங்களுக்கு பதில். அதுல இருந்து என்னாச்சு, அப்புறம் ஜப்பான் வந்து சரின்னு ஒத்துட்டு இப்ப முடியாதுன்ட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து நம்மளால முடியாது, உங்களுடைய டாரிஃப்லாம் நாங்க எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுல இன்னொரு விசித்திரம் இருக்கு. இந்த விசித்திரம் என்னன்னா, பீட்டர் நவாரோ அவர்கள் என்ன சொன்னார், இந்தியானுடைய ரஷ்யானுடைய கச்சா எண்ணெய இந்தியாவில வந்து அதை ரிஃபைன் பண்ணி அதை வந்து எல்லாருக்கும் வச்சு காசு பண்றாங்க. அதுலதான் இந்த பிராமண ஆங்கிளும் வருது. ரைட். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஜூலை மாசத்துல யுக்ரைனுக்கு மிக அதிகமாக டீசல் விற்ற நாடாக இந்தியா திகழ்கிறது. இப்போ என்ன சொல்றீங்க? அப்ப அந்த பக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த பக்கமும் கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணும் இல்லைங்க. மார்க்கெட்ல நான் வந்து கரிகா வச்சு வித்துட்டு இருக்கேன். கரிகா வித்துட்டு இருக்கேன்னா டொமேட்டோ வந்து கேட்டாருன்னா ஒருத்தர், அவர் ஏன் நீ எந்த நாடு நீ எந்த ஊருன்னா கேட்க போறோமா, என்ன விலை எவ்வளவு வேணும் எடுத்துக்க போ, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. இது மாதிரிதான் பார்க்கணும் நிறைய. அதனால இந்த பீட்டர் நவாரோவின் அபத்தங்கள் இன்னும் இன்னும் அது வந்து பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கு இப்போதைக்கு. அதான் நினைக்கிறேனே, இந்த தீகா கூட்டத்துல போய் சேர்ந்திருக்காரா, இல்ல ஒரு கானாஹானாவுடைய பேச்சு கேட்டிருக்காரா, இல்ல ISI பேச்சுல விழுந்து மதி மயங்கினாரா, இல்ல சொந்தமாவே இது மாதிரி தப்பு தப்பா கணிச்சிருக்காரா என்னன்னு தெரியல. மொத்தத்துல இதனால வந்து நமக்கு ஒண்ணும் ஆகாது, அவங்களுக்கு தான் பாதிப்பு. விட்டுடுவோம்.